Tiruppur மாவட்டம் பல்லடம் பகுதியில் திடீரென தரையிலிருந்து வானை நோக்கி மர்ம ஒளி ஒன்று தெரிந்ததால் மக்கள் திடீரென அதிர்ச்சி அடைந்தனர். எங்கிருந்து இந்த ஒளி பரவியது, மேலும் யார் செய்தனர், என்ன காரணம் என்பது குறித்து மக்கள் பீதியை போக்க பல்லடம் காவல்துறையினர் தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். உங்கள் பர்னிச்சர்ஸ் உங்களின் முதலீடாக மாற வேண்டுமா? ஒரிஜினல் டீக் பர்னிச்சர்ஸ் வாங்குவது தங்கம் வாங்கி வீட்டில் வைப்பது போலத்தான்.
தமிழகத்திலேயே மற்ற கடைகளை கம்பேர் செய்யும் போது நம்ம கடை தான் பெஸ்ட். உடனே வாருங்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை அண்ணா நகர் அருகே ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அளவில் அமைக்கப்பட்டுள்ளது.
சுரேஷ் டிம்பர்ஸ்.